திருமந்திரம் பாடல் பதினெட்டு. அதிபதி செய்து அளகை வேந்தனை நிதிபதி செய்த நிறைதவம் நோக்கி அதுபதி ஆதரித்து ஆக்கமது ஆக்கின் இதுபதி கொள் என்ற எம்பெருமானே. பாடல் விளக்கம். அதிபதி செய்து அளகை வேந்தனை, அதாவது இதுக்கு முன்னாடி பார்த்த பாடல்கள் எல்லாமே யார் அதிபதியா இருந்தா? சிவபெருமான் அப்படின்ற அழைக்கப்படக்கூடிய சிவத்தன்மையாகிய இறைத்தன்மை, அதுதான் இந்த இடத்துல அதிபதி. அளகை வேந்தன் அப்படின்றது வந்து எதை குறிக்குது அப்படின்னா, அளகை அப்படின்றது வந்து அழகாபுரி அப்படின்ட்டு அழைக்கப்படக்கூடிய பெரும் செல்வங்களை கொண்ட ஒரு ஊர் அப்படின்ட்டு ஒரு ஊர் வந்து வடதிசையில இருக்கு அப்படின்றது ஒரு மகான்களின் கூற்றா இருக்கு. ஸோ வடதிசையில தான் நம்ம வந்து எல்லாருக்குமே தெரியும், சிவபெருமானும் வடதிசையில இருக்கிற இமயமலையில தான் அவரோட தவ நிலையில அமர்ந்திருக்கிறாரு அப்படின்ட்டு சொல்லி கேள்விப்பட்டிருப்பீங்க இல்லையா? ஸோ அத்தகைய சிவபெருமான் வந்து எத்தகைய ஒரு செல்வத்துக்கு சொந்தக்காரராக விளங்குறாரு அப்படின்னா, இறைத்தன்மையே அவர் தான் அப்படின்ட்டு இருக்கிற செல்வங்களெல்லாம் உயர்ந்த செல்வத்துக்கு அதிபதியாகிய சிவபெருமான் அழகைபுரி, அழகாபுரி என அழைக்கப்படக்கூடிய வடதிசையில் உள்ள ஒரு நகரத்துல இருக்கிறாரு. அதுதான் முதலைன். அதிபதி செய்து அளகை வேந்தனை. அழகைபுரி அதாவது அழகாபுரியில இருக்கிற அந்த சிவபெருமான் என்று அழைக்கப்படக்கூடிய அந்த சிவத்தன்மையை அதிபதியாகி, அதாவது நம்மளுக்கெல்லாம் ஒரு தலைமைத்துவம் கொண்ட ஒரு இறை சக்தியாக வச்சுக்கிட்டு நிதிபதி செய்த நிவ நிறைதவம் நோக்கி. இந்த இடத்துல நிதிபதி அப்படின்றது வந்து ரெண்டு விதமா எடுத்துக்கலாம். செல்வந்தர்னு வச்சுக்கலாம், இல்லை அப்படின்னா குபேரன் இருக்கிறார் இல்லையா, அவருமே நிதிபதி தான். ஸோ அவர் அத்தகைய குபேரனை வச்சு பார்க்குறோம் அப்படின்னா அவர் அத்தகைய செல்வத்தை அடையணும் அப்படின்ட்டு சிவபெருமானை நோக்கி எவ்வளோ கடுமையாக தவம் பண்ணியிருப்பாரு அப்படின்ற ஒரு தவமுறையும் இருக்கு. இல்லை ஒரு செல்வந்தர் இருக்கிறாரு அப்படின்னா அந்த செல்வத்தை அவர் பாதுகாக்கணும் அப்படின்ட்டு எவ்வளோ மெனக்கெடுவாருன்ற ஒன்று இருக்கு. இல்லை அந்த செல்வத்தை எப்படி ஒரு ஏழ்மை நிலையிலிருந்து அடைஞ்சார் அப்படின்றதுக்கும் அவர் எவ்வளோ கஷ்டப்பட்டிருப்பார் அப்படின்ட்டு இருக்கும் இல்லையா? அந்த அளவுக்கு நம்ம வந்து நம்மளோட எஃபர்ட் பயிற்சி எல்லாம் கொடுத்து நிறைதவம் நோக்கி தவம், அந்த அளவுக்கு நம்ம தவம் இயற்றினால் அதுபதி ஆதரித்து ஆக்கமதி ஆக்கின். இந்த இடத்துல அதுபதி அப்படின்றது எதை குறிக்குது அப்படின்னா, முதல் லைன்ல இருக்குது இல்லையா அதிபதி அப்படின்றது அந்த இடத்துல. ஸோ அந்த அதிபதியை ஆதரித்து நம்மளோட வளர்ச்சியை, அதாவது ஆன்ம வளர்ச்சியை மேற்கொண்டால் இதுபதி கொள் என்ற எம்பெருமானே, அதாவது அப்படி நம்ம ஆன்ம வளர்ச்சியை வந்து வடதிசையில் இருக்கக்கூடிய சிவபெருமானை மனதில் எண்ணி உருகி நம்ம அவரையே நினைச்சு நம்ம தவம் இயற்றி வந்தோம் அப்படின்னா இதுபதி கொள் என்ற எம்பெருமானே, அதாவது இதுதான் உண்மையிலேயே சிவத்தன்மை அப்படின்றது நமக்கே தெரிய வந்துடும் அப்படின்றது தான் இந்த சிவத்தன்மை ஆகிய அந்த இறைத்தன்மை உணர்த்துது அப்படின்ட்டு திருமூலர் ஐயா நமக்கு விளக்கம் சொல்றாங்க. இந்த பாடல்ல இன்னொரு விளக்கமும் சொல்றாங்க. என்ன அப்படின்னா, இந்த இடத்துல வடதிசையில் உள்ள அழகாபுரி அப்படின்ற ஒரு ஊர் சொன்னேன் இல்லையா, அதே மாதிரி வடதிசை வந்து இன்னொரு பொருளையும் குறிக்கும். அதாவது இன்னொரு தன்மை ஆகிய நம்மளோட உடம்புல இருக்கிற ஏழு சக்கரங்கள்ல சகஸ்திரதளம் ஆகிய ஏழாவது சக்கரம் அது எங்க இருக்கு? நம்மளோட உச்சந்தலையில இருக்குன்னு பார்த்துருக்கோம் இல்லையா, அந்த இதையும் குறிக்கும். அதாவது நம்மளோட தலைப்பகுதி தான் நம்ம உடலுக்கான வடதிசை. அதை நோக்கி நம்ம அந்த இடத்துல நம்மளோட கவனத்தை செலுத்தி தியானம் பண்ணிட்டு வந்தாலும் இறைத்தன்மை அடையலாம் அப்படின்ட்டும் சொல்லுவாங்க.